என் அன்பு மகளே, உன்னுடைய பயம் தேவையில்லாத பயம். காரணம், நாளை என்ன நடக்கும் என்பதே உனக்கு தெரியாது. ஆனால் நீயோ உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து இப்போதே பயந்து கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய வேண்டும் என்று இப்போது ஏன் அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இப்போது நீ உன் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல படிப்பையும் மட்டும் கொடுத்து கொண்டு வா. அது அவர்களுடைய எதிர்காலத்தை நன்றாக அமைத்து கொள்ளும். நான் உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்கிறேன். சாயப்பா உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை வளமாக்குவேன் என்று உனக்கு நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நீயோ எதிர்காலத்தை நினைத்து இப்போது உள்ள சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எதிர்கால சந்தோஷத்திற்காக நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து விட்டாய். உன் பிள்ளைகளை திட்டுவதும் அவர்களை தேவையில்லாமல் வார்த்தைகளால் பேசுவதும் உன்னுடைய பிள்ளைகளின் மனம் நொந்து போயிருக்கிறது. அவர்களுக்கு உன்னுடைய அன்பை காட்டு. அவர்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். காரணம், ஒரு தாய்தான் தன் பிள்ளையின் எதிர்காலத்திற்கு மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாள். எனவே அவர்களிடம் உன் கோபத்தை காட்டுவதை குறைத்துக்கொள். அன்பாக சொல். அவர்களுடன் இனிமையாக பழகு. அவர்களுக்கு இந்த உலகத்தில் நடக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் சுட்டிக்காட்டு. ஒரு நல்ல இடங்களுக்கு அவர்களை அழைத்துச் செல். இப்படி நீ அவர்களுக்கு இந்த உலகில் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை காண்பித்து விட்டால் அவர்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு பறவை தன்னுடைய குஞ்சை எப்படி பறக்க வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது. அது பறந்தவுடன் அந்த பறவை அந்த பிள்ளையை பற்றி நினைப்பதில்லை. ஆனால் நீயோ சதா சர்வகாலமும் பிள்ளைகளை பற்றிய எண்ணத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இப்படி வாழ்வதால் உனக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படுகிறது. நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தில் நான் அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றுவேன் என்று கூறுகிறேன்.